சார் வணக்கம். நான் கோவை மாதம்பட்டியிலிருந்து தெய்வானை பேசுகிறேன். இரண்டு மாதத்திற்கு முன்பு என் குழந்தைகள் என்னிடம் வர வேண்டும் என்று தங்களிடம் ஜாதகம் பார்த்தோம். அப்போது குழந்தைகள் நான்கு மாதத்திற்குள் வந்து விடுவார்கள் என்று சொன்னீர்கள். ஒரு சிறு செங்கல் பரிகாரம் செய்ய சொன்னீர்கள். நாங்கள் செய்தோம். மூன்று மாதத்தில் குழந்தைகள் என்னிடம் வந்து விட்டார்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் கேட்ட இந்த வாய்ஸ் வாய்ஸ் நோட் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா, கேட்டிங்களா? அதாவது என்னன்னாக்கா, நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில் வந்து நம்ம ஒரு விஷயங்கள் வந்து பார்த்து பலன் சொன்னோம்னா அது வந்து ஒரு சதவீதம் கூட மிஸ் ஆகாமல் கரெக்டாக நம்ம சொன்ன மாதிரியே அப்படியே நடக்கும். அதுக்கு வந்து இந்த ஜாதகம் வந்து ஒரு உதாரணம். அதே மாதிரி நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில் வந்து பரிகாரம்னு சொல்லி எதையும் பெருசாக வந்து நம்ம சொல்றது கிடையாது. அது வந்து அரணுக்கு என்ன சொல்லுவாங்க, அது வந்து அறம் கிடையாது. சரி, நம்மகிட்ட எதுக்கு ஜாதகம் பார்க்க வராங்க? ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்காக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் வந்து இவ்வளோ செலவு பண்ணுங்க அவ்வளோ செலவு பண்ணுங்கன்னு சொன்னால் அது வந்து இறைவன் நம்மளை வந்து மன்னிக்க மாட்டார். இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். அதாவது பணம் இருக்கா முடியுமா அப்படின்றத அதை அதெல்லாம் தாண்டி ஒரு சில நிகழ்வுகளில் வந்து ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது அது பரிகாரம் செஞ்சால் நடக்குமா நடக்காதான்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பரிகாரம் சொல்லுவோம் நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறையில். இந்த பெருமையெல்லாம் குருநாதருக்கே போகும். அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து இப்போ வந்து நம்ம அந்த ஜாதகத்தை போவோம். நம்ம இப்போ நம்ம வந்து எப்படி ஆய்வு பண்ணோம், எப்படி நம்ம சொன்னோம் அப்படின்ட்டு. இந்த அம்மா வந்து ஜாதகம் நம்மகிட்ட பார்த்தது வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. என்ன நிக நிகழ்வுனாக்கா, இவங்க பொண்ணு வந்து இவங்களை விட்டு பிரிஞ்சு இவங்க அப்பா கிட்ட இருக்காங்க. அதாவது அவங்க அப்பா வந்து ஃபோர்ஸ் பண்ணி பொண்ணை வந்து கூட்டு போயிட்டார், அவங்க அவர்கிட்ட கூட்டு போயிட்டார். இந்த பொண்ணுக்கு வந்து அங்கே அவங்க அப்பா கூட இருக்கிறது விருப்பம் இல்லை. ஆனால் அவங்க அப்பாவுக்கு பயந்துக்கிட்டு அங்கே இருந்திருக்கு. அவங்க என்ன கேட்டாங்க, சார் இந்த பொண்ணு வந்து எப்போ என் கூட திரும்பி வரும், அதாவது மாற்றம் முயற்சி. அந்த பொண்ணு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்க மாற்றத்துக்கு, ஆனால் அவங்க அப்பா வந்து விடலை, அது எப்போ சார் நடக்கும் அப்படின்னு கேட்டு நம்மகிட்ட ஜாதகம் பக்கம் வந்திருந்தாங்க. இந்த பொண்ணோட பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிதுனம், அட்சய லக்னமாக கடகம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி சந்திரன் பகவான் எங்க இருக்காரு? ஒன்பதாம் இடம் மீனத்தில் இருக்காரு. அதாவது பதினேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே சந்திர பகவான் தான் மீனத்தில் இருப்பார் லக்னாதிபதி. சரி, இந்த அம்மா வந்து நம்மகிட்ட என்ன சொன்னாங்க, கேள்வி என்னது, தன்னோட பெண் குழந்தை வந்து இருக்கிற இடத்த விட்டு மாறி தங்கிட்ட வரணும், அப்பாட்ட இருந்து மாறி நம்மகிட்ட வரணும், தன்கிட்ட வரணும். இந்த பொண்ணு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு விஷயம், ஒன்று மாற்றம், இன்னொன்று வந்து முயற்சி. ஃபர்ஸ்ட் இந்த அம்மா நம்மகிட்ட கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு நம்ம வந்து நம்ம அட்சயலக்ன பத்தியில ஜோதிட முறையில் வந்து நம்ம உறுதி பண்ணிப்போம். அதுபடி பார்க்கும்போது இந்த பெண்ணோட இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம் ஒன்னாம் பாதம் போயிட்டு இருந்துச்சு. எப்போ? மார்ச் மாசத்துல, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. புதன் எங்க இருக்காரு? நட்சத்திராதிபதி. அவர் சுய சுய ஜாதகத்துல வந்து ஐந்தாம் வீடான எங்க போயிட்டு இருக்காரு? விருச்சிகத்துல இருக்காரு. கோச்சாரத்துல எங்க போயிட்டு இருக்காரு? ஒன்பதாம் வீடான மீனத்துல. ஆச்சுங்களா? ஆஹ் ஒன்பதாம் வீடான மீனத்துல இருக்கிற புதன் என்ன பண்றாரு? தன்னோட ஏழாம் பார்வையா எங்க பாக்குறாரு? மூன்றாம் வீடான கன்னியை பாக்குறாரு. அப்ப பாருங்க, ஐந்து அப்படின்றது மனசு, ஒன்பது அப்படின்றது மாற்றம், மூணு அப்படி மூணாம் பாவம்ன்றது என்னது? முயற்சி. அப்ப இந்த பெண் குழந்தை ஒரு மாற்றத்துக்கான முயற்சியே மேற்கொண்டுட்டு இருக்குன்றது தெளிவா தெரியுது. அதோட இந்த புதன் இருக்கும் ஐந்தாம் வீடான விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா நாலு நாலாம் வீடு ரெண்டாம் வீடா வருது. அப்ப தன் தாய்கிட்ட போய் சேரணும் அப்படின்ற எண்ணம் இந்த பெண்ணு இந்த குழந்தைக்கு இருக்குன்றது தெரியுது. சரி, இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தை மனசு அப்படின்றது ஐந்தாம் பாவம் இல்லைங்களா? அப்ப இந்த பொண்ணோட மனசு ஆய்வு பண்ணும்போது ஆஹ் மனசுன்றது ஐந்தாம் பாவம்ன்றது பூ பூர்வ புண்ணியம், ஐந்தாம் பாவம்ன்றது மனசு, ஐந்தாம் பாவம்ன்றது குழந்தை. அப்ப இந்த ஐந்தாம் பாவம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தொடர்புடைய புதன் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் ஐந்தாம் வீடான விருச்சிகத்திலே இருக்காரு. நல்லா தானே இருக்குது. அதாவது ஒன்பதுன்றது நம்ம என்ன சொன்னோம்? ஆஹ் மீனம். மீனத்துக்கு வந்து இந்த ஐந்தாம் ஆஹ் ஐந்தாம் வீட்டுல புதன் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒன்பதுன்றது மாற்றம். அந்த மாற்றத்துக்கு எத்தனாம் வீடா வருது? ஒன்பதாம் வீடா வருது. நல்லா தானே இருக்கு. புதன் அஞ்சுல இருக்கார், நல்லா தானே இருக்கு, மாறி இருக்கணுமே. ஆனா மாற முடியல. ஏன்? இந்த பொண்ணு இந்த இந்த பீரியட்ல வந்து சேர்ந்துருக்கணும் உங்க அம்மாட்ட, ஆனா வரல. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இதுல கூடுதலா ஒரு விஷயத்த பார்க்க போறோம். அதாவது இந்த புதன் பகவான் ஆஹ் எந்த நட்சத்திரத்தோட சாரத்துல போயிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் எதோட சாரத்துல போயிட்டு இருக்காரு? அனுஷம் நாலு அந்த சாரத்துல, அந்த நட்சத்திரத்தோட சாரத்துல போயிட்டு இருக்காரு. அதாவது புதன் வந்து சாரம் வாங்கியிருக்கிறது அனுஷம் நாலு நட்சத்திரம். அப்ப என்ன நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஜாதகத்துல மேலோட்டமா பார்க்கும்போது புதன் எங்க இருக்காரு? ஆஹ் ஐந்தாம் பாவம் தொடர்புடைய இவர் எங்க இருக்காரு? நாலாம் ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. நல்லாதான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த புதன் வந்து வாங்கின சாரம் வந்து பாத்தீங்கன்னா அனுஷம் நாலு அப்படின்றதுனால ஆக்சுவலா பாத்தீங்கன்னா புதன் என்ன பண்ண எங்க இருக்காரு? நாலாம் வீட்டுல இருக்காரு. ஐந்தாம் பாவ நிகழ்வு வந்து நாலாம் வீட்டுல இருக்கலாமானா இருக்கக்கூடாது. இவர் என்ன பண்றாரு? இந்த நாலாம் வீடான துலாம்ல இருந்து தன்னோட வேலைகளை ஐந்தாம் வீட்டுக்கு உண்டான வேலைகளை செய்வார்.
அப்போ என்ன ஆச்சு, ஆக்சுவலாக நிகழ்வு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயில்யம் ஒன்று நடக்கும்போது இது வந்து நடக்கலை. ஏன் அப்படி நடக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவாம்சம் வந்து சாதகமாக இல்லை. அப்போ நம்ம என்ன சொன்னோம், கொஞ்சம் பொறுமையாக இருக்குமா, அடுத்த நட்சத்திரம் ஆயில்யம், இயங்கும் நட்சத்திரம் ஆயில்யம் ரெண்டு வரும்போது நவாம்சம் வந்து சாதகமாக வருது. அதனால் நம்ம என்ன சொன்னோம், பதினேழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே, அதாவது நம்மளோட ஜாதகம் பார்த்தது மார்ச் மாதம், பதினேழாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே இது இவருக்கு வந்து ஆயில்யம் ரெண்டு போது இந்த பெண் குழந்தை, இந்த பெண் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்துடும். ஏன்னா புதன் அஞ்சில் ஆக்சுவலாக இருக்காரு, உங்க உங்களை தேடி வந்துடும் அப்படின்னு நம்ம சொன்னோம். கூடுதலாக வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் சொன்னோம், பரிகாரம். ஏன்னா செலவில்லாத பரிகாரம் வச்சுங்களா. ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான க பரிகாரம் அது. என்ன சொன்னோம்னா, ஒன்றும் கிடையாது, ஒரு செங்கல்லை வச்சு ஒரு சின்ன பரிகாரம் பண்ண சொன்னோம். இந்த இந்த செங்கலை வச்சு ஒரு ஒரு சில விஷயங்கள் பண்ண சொன்னோம். இந்த மாதிரி பண்ணுங்க, சரியா நாலு மாசத்துக்குள்ளார உங்க பெண் குழந்தை வந்து உங்களை தேடி வந்துடும் அப்படின்னு சொன்னோம். அவங்களும் வந்து நம்பிக்கையா, அதாவது பரிகாரம்ன்றது என்னங்க, நம்பிக்கையா செய்யணும். அவங்களும் வந்து நம்பிக்கையா வந்து அந்த நம்ம சொன்ன பரிகாரத்தை வந்து இவங்க செஞ்சாங்க. ஏன் அப்படின்னாக்கா, இதுல இன்னொரு விஷயம் கூடுதலா ஒரு விஷயம் சொல்றேன் பாத்துக்கோங்க. இந்த மூணாம் பாவம் முயற்சி அப்படின்றது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, நாம இயக்கக்கூடிய பாவகம். அப்ப இவங்களும் வந்து நம்ம சொன்ன சொன்னதை வந்து அப்படியே உள்வாங்கி நம்ம சொன்ன அந்த செங்கல் பரிகாரத்தை வந்து விடாம தொடர்ந்து முயற்சி பண்ணி செஞ்சுட்டு வந்தாங்க நம்பிக்கையோட. கரெக்டா நான் நம்ம சொன்ன மாதிரி நாலு மாசத்துக்கு முன்னாடியே வந்து இந்த பெண்ணு இந்த பெண் வந்து தன் தாயோட வந்து சேர்ந்துருச்சு, ஒன்னா இருந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா ஆஹ் இருக்கு நமக்கும். நம்ம சொன்னது அப்படியே நடந்துச்சுன்றது ஒரு மன ஆத்ம திருப்தி. ஆஹ் அதுதான் வந்து இவங்க வந்து இந்த வாய்ஸ் நோட்டை வந்து போட்டு விட்டாங்க நமக்கு. அப்ப ஆஹ் நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில நம்ம பலன் பார்த்து சொல்லும்போது அந்த பலன் என்பது நூறுக்கு இருநூறு சதவீதம் மிக மிக துல்லியமாக இருக்கும். அதோட கால அளவுகளும் நம்ம சொல்ற டைம் பீரியட், இந்த பீரியடுக்குள்ள இது நடக்கணும்னு கண்டிப்பா நடந்துரும். அப்படிப்பட்ட ஒரு துல்லியத்தன்மைக்கு உண்டான ஜோதிட முறை எதுனா அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறை தான். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.